வணங்கி நிற்க வணங்கி நிற்க அத்தகைய சித்தர்கள் அருள்மொழியில் உங்கள் செவிகளிலே முதலிலே முதலே செவிகளிலே புகுத்தி சீர்மிகுந்த சிவசபையிலே பேறு பெற்ற பெருஞ்சபையிலே உலகால வந்த சபையிலே பிரபஞ்ச மகா சபையிலே சஷ்டி பெருமகனாருக்கு அற்புதமாக அத்தகைய நிலைகள் அபிஷேக ஆதாரணை நெய்வேத்திய நிலைகள் இடைவிடாது நகழ்ந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே இயல்பாக இயல்பாக அற்புதமாக அத்தகைய பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு கணபதிக்கு அத்தகைய கணநாதனுக்கு கற்பக விநாயகனுக்கு பூஜை கண்டு அதன் தொடர்பாக அனைத்து பரிவார நிலைகளுக்கும் அற்புத பூஜை கண்டு அமர்ந்திருக்கின்ற அபூர்வ நாளிகை பொழுதுதனிலே எல்லை வாழ் தெய்வங்களை வணங்கி வாசல் நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான வாழை அம்சமான பால திரிபுரி அம்சமாக அமர்ந்திருக்கின்ற அத்தகைய வடக்கு வாயில் செல்வியை வணங்கி அற்புதமான அத்தகைய அன்னையை வணங்கி அறுபத்தோரு இருபத்தோரு நிலைகளுடைய பவனி வருகின்ற தர்ம சாஸ்தா நிலை கொண்ட வலதுடை ஐயனை பணிந்து அற்புதமாக அற்புதமாக பிரபஞ்சம் முழுவதும் உள்ள கருப்பண்ண ஆற்றல்களை ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாக அமர்ந்திருக்கின்ற சைவ கருப்பு தனை வணங்கி பேராற்றல் மிக்க பெருஞ்சபையிலே மகாசபையிலே உத்தம உயர் சபையிலே சத்திய சபையிலே ஞான சபையிலே கனக துர்கா தேவியை வணங்கி கணங்கள் அனைத்தையும் வணங்கி நற்சபைக்கு பொற்சபைக்கு பொன்னமங்கல மகாசபைக்கு கொடுக்கப்பட்ட இயல்பு கொடிமரத்திலே தவம் இருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாரையும் வணங்கி பட்டினத்து பட்டினத்து அடிகளை வணங்கி பார்வோற்றும் மகாசபையிலே பேறு பெற்ற பெருஞ்சபையிலே சிவசபையிலே ஞான சபையிலே ஆட்சியை தன் கையிலே எடுத்து அன்னையர்களுடன் அமர்ந்து எழுபடை ஆற்றலையும் ஒருபடையாக கொண்டு அமர்ந்திருக்கின்ற உத்தம உயர் பெருமகனாம் திருமுருகப் பெருமானை காண திரு செந்திலகம் நோக்கி வந்து கூரைதனிலே அமர்ந்திருக்கின்ற கருட பகவானை வணங்கி அற்புதமாக அத்தகைய ஆஞ்சநேய பெருமகனாரை வணங்கி படைத்தலைவனாக அமர்ந்திருக்கின்ற வீரவாகு தேவனிடம் அனுமதி கேட்டு நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல மகாசபையின் பிரபஞ்ச கூரை உள்நடைந்து திருச்செந்திலகத்திலே அத்தகைய பேராட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற பெருமகனை கண்டு வியந்து வியந்து சஷ்டி நாயகனை கண்டு பணிந்து அற்புதமாக சூட்சம கொடிமரத்தை வலம் வந்து அணையா ஜோதியை வலம் வந்து அக்னி குண்டத்தை வலம் வந்து திருமுருகப்பெருமானின் திருப்படி பட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி பேறு பெற்ற பெருஞ்சபையிலே பெருமிதமான ஓர் சபையிலே உத்தம மகாசபையிலே அல்ல அல்ல குறையாத அத்தகைய அன்ன அன்ன பாத்திரம் கொடுத்து அச்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்து அருந்தவம் இருக்கின்ற அன்னபூரணியை வணங்கி, வள்ளல் பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி, நற்கொடிமரத்திலே ஆதாள பாதாளத்திலே கங்கை நீர் சூழ அமர்ந்திருக்கின்ற திருமகா வாலை சித்தனின் ஆற்றலை வணங்கி, அற்புத கொடிமரத்திலே மேலமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளையும் முப்பெரும் தேவிகளையும் வணங்கி, நற்கொடிமரம் வணங்கி, வலம் வந்து வணங்கி, அற்புதமாக எழில் மிகும் ஏடாகிய யுகந்தாண்டி பெறப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் எனும் எங்கும் கிடைத்திடாத யாரும் பெற்றிடாத அற்புதமான தேவர்களுக்கு கூட சித்தர்களுக்கு கூட அனுக்கிரகம் செய்திடாத அவர்கள் திருக்கரங்களில் தவிழ்ந்திடாத திருநூலாகிய அத்தகைய சிவ சிவப்பிரபஞ்சத்தின் அத்தகைய எலும்பு மஜ்ஜைகளிலிருந்து புறப்பட்டு அற்புதமாக சிவ வடிவமாக நெற்றி நெற்றி பொட்டின் வழியாக தீ ஜுவாலையாக அத்தகைய அக்னி பிளம்பாக அக்னி பந்தாக வந்துதித்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அபூர்வ புதையலினை தாங்கும் வல்லமை கொண்ட அத்தகைய அரு பொடிகளை ஒருங் அரு பொறிகளை ஒருங்கிணைத்து ஒரு பொறியாய் நின்ற அரு முருகப் பெருமான் அதை திருக்கரங்களில் தாங்கி அகத்தியம் அகத்தியனும் பெருமகனாரும் அற்புதமாக சிவசபைக்கு வார்த்தெடுத்து கொடுக்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலை போற்றி புகழ்ந்து மலர் மலை பொழிந்து மகத்துவமிக்க மகா சுபழிக்கு முறைகள் முறைகள் எண்ணிக்கையில்லாத முறைகளிலே போற்றிகள் கூறிக்கொண்டே இருக்க அற்புதமான பெருநூல் திறந்து பெருமகா நூல் திறந்து சித்த நூல் திறந்து சிவ நூல் திறந்து மகா நூல் திறந்து நூலிலே இருந்து அற்புத நூலிலே இருந்து அகத்தியன் வழங்கி கொடுத்த அபூர்வ சுவடியிலே இருந்து சிவ ரூபத்திலே இருந்து சிவபுத்திரனை செந்தில் ஆண்டவனை திருப்பூஜை கண்டு அமர்ந்திருக்கின்ற திருமுருகப் பெருமானை வருக வருக என வருக வருக என கந்தா வருக, கடம்பா வருக, கதிர்வேலா வருக, செல்வ குமரா வருக, செந்தில் ஆண்டவா வருக, செந்தில் ஆண்டவா வருக வருக என வருக வருக என விண்ணோரும் மண்ணோர்கள் மகிழ்ந்திருக்க அற்புதமான தேவர்களும் சித்தர்களும் சூழ்ந்திருக்க அற்புதமான அத்தகைய ஓசை நிலைகள் ஒளி ஓசை நிலைகள் ஓங்கி ஒலிக்க பார்க்கடல் முதல் அத்துணை கடல் நிலைகளும் உள்வர புனித நிலைகள் சூழ்ந்திருக்க பெருமகனே வருக, சரவணனே வருக, சண்முகனே வருக, கந்தனே வருக, கடம்பனே வருக என மங்கள சங்கொலி முழங்க அழைக்கிறோம்.
குகனே வருக, சண்முகனே வருக, சரவணனே வருக, வருக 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 வருக. திருச்சபையில் உன் சபையில் திருச்செந்திலகத்திலே இருந்து நீர் பெற்றுக் கொடுத்த பெரு நூலிலே இருந்து அருள்க.
எழில் நிலை ஏற்ற நிலை இறைமிகு நிலை கண்ட சபையாய் விளங்கும் எம் ஐயனவன் சபையில் வந்து அமர்ந்தோர்களுக்கு ஆற்றலாய் வழங்கிட்ட பேராற்றல் கொண்ட ஆசிகளிலிருந்து அற்புதமாய் எம் பெருமான் வந்தமர்ந்த சபைதனில் இருந்து ஆசிகளை யாம் பிரபஞ்சமகா சிவசபைக்கு திருச்செந்திலகமாக விளங்கும் இவ்வகம்தனிலே அமர்ந்து தவமிருக்கும் யாம் அழைத்த கணம் அழைத்த கணம் அழைத்தவனே கணம் கணம் பொருந்திய கணம் அவன் கணம் வந்து நின்றோம் யாம் திருமுருகன் அருள் பாலிக்கின்றோம் சித்தனே.
சண்முகா கந்தா கடம்பா கதிர்வேலா போற்றி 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 போற்றி. வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
ஏகாந்த நிலைதவழும் ஏகனவன் சபைதனிலே இயம்பிட்ட கோஷம் அரோகரா என்னும் விண்ணதிர எழுப்பிய கோஷமதை கேட்ட எம் ஐயன் உடன் வந்து அமர்ந்திருக்கின்றான். ஆற்றலோடு தம்பதியர் சமேதராக வந்து அமர்ந்திருக்கின்றான் ஐயன். மும்மூர்த்திகளும் ஒன்றாக வந்து அமர்ந்திருக்கின்றார்கள் எம்மோடு இச்சபையிலே. இது எம் பூஜை என்றாலும் எம் பூஜை என்றாலும் கோஷத்தின் நடுவே ஆற்றலாக வந்து அமர்ந்திருக்கின்றார்கள் தம்பதியர் சமேதராக. எம் மாமன் ஐயன் பெருமாமன் அனைவரும் வந்து அமர்ந்திருக்கின்றார்கள் ஆற்றலாய் சித்தனி. சீர்மிகும் சபையாக செழில் நிலை எழில் நிலையாய் வழங்கும் சபையாக விளங்கும் இச்சபையில் ஆழிப் பேரலை கொஞ்சி விளையாடும் என் நகர் நடுவிலிருந்து ஆற்றலாக அலை தவழ்ந்து வந்து சிவகூரை தலத்தின் திருவடிகளை தொட்டு திரும்புகின்ற அற்புதமான அருங்காட்சி தவழும் இச்சபைதனிலே.
அமர்ந்தோர்கள் யாவரும் அமரர்கள் இடையே அமர்ந்திருக்கின்றார்கள் சித்தனே. அமரர் கூட்டத்தின் நடுவே அமர்ந்திருக்கின்றார்கள் யாவரும். சித்தன் உரைத்தாற்போல் சித்தனுக்குள் உரைத்தவர்கள் உரைத்தாற்போல் அவன் உரைத்தான் இச்சபையின் மகிமையை, மாண்பு நிலையை, மாட்சிமை தங்கிய மட்டில்லா மாசற்ற நிலைதனை. அந்நிலையை உரைப்பதற்கென்று அவனை உதயமாக்கி உருவாக்கி கருவாக்கி அக்கருவினில் இருந்து பிரபஞ்ச மகா சபையை சுமந்தவனாக யுகங்கள் கடந்த சித்த நிலை பெற்ற நிலையோடு வளர்ந்தவனாக, வளர்ந்தபின் வினை நிலைகளை சார்ந்து நின்றவனாக, வளர்நிலை நோக்கி செல்கின்ற பொழுது வினை நிலைகளை வேறறுத்து ஆற்றலாக வாழிய இவ்வையகம் என்று வையகம் வாழ்வளிக்க, வையகத்திற்கு வாழ்வளிக்க அற்புதமாய் துவங்கிய சபைதனிலே ஆசானாய் பொறுப்பேற்ற சித்தன் உரைத்ததை உரைக்கின்றோம். அற்புதமாய் அச்சபையிலிருந்து நாடி நின்றோர் நாடி வந்து நின்றோர் அவன் நாடி பிடித்து வருவோர்களின் நாடி பிடித்து அவர்களது இகலோக வாழ்வுதனையும் பரலோக வாழ்வுதனையும் செம்மையுறச் செய்கின்ற அற்புதமான செந்தமிழ் தவழும் அவ்வை பிராட்டி இருந்து முதலாசி கூறும் அற்புதமான சபை சபை என்று திருமுருகன் யாம் நல்லாசிகள் வழங்கி இத்துணை படையிருக்க திருமுருகன் இங்கு வந்து மானிட ரூபத்தில் உரைப்பது ஏன் என்ற வினாவிற்கு படிப்படியாக படிப்படியாக தொடர்ச்சியாக சபையிலே தொடர்புக்குள் இருக்கின்ற பொழுது உணர்வீர்கள் உணர்வார்கள் யாவரும் என்னும் நிலைதனை யாமும் பறைசாற்றுகின்றோம். அகத்தியன் அனுமதி அளித்தால் ஒழிய யாம் வந்து உரையாட இயலாது இச்சபையில் சித்தனே. அகத்தியன் அனுமதி அளித்தால் ஒழிய எம் ஐயன் வந்து உரையாட முடியாது இச்சபையில் சித்தனே சீடர்களே. இவ்வார்த்தைகளில் இருந்து இச்சபையினுடைய மாட்சிமை என்ன, மகிமை என்ன, மாண்பு என்ன, மட்டில்லா மாசற்ற வினையகற்றிய நிலை என்ன என்கின்ற கூற்றினை உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதையும் யாம் திருமுருகன் நல்லாசியாய் வழங்கி அற்புத பிரபஞ்ச கோமாதா பூஜை முதல் ஆற்றலாய் அபிடேக நிகழ்வுகள், நெய்வேத்திய ஆராதனை, தவ நிகழ்வுகளிலெல்லாம் ஒன்றாக கலந்திருந்து அற்புத நிலை பெற்ற மாந்தர்கள், இகலோகத்தில் நிலை பெற்ற மாந்தர்கள், நிலை பெற்ற மாந்தர்கள் இகலோகத்தில் நிலை பெறும் தன்மைதனை பெறுவதற்காக வந்து வேண்டுதல் நிலையோடும் வணங்குதல் சரணாகதி நிலையோடும் வந்து அமர்ந்தோர்களுக்கும் யாம் நல்ல ஆசிகளை அற்புதமான பூஜை புனஸ்கார நெய்வேத்திய நிலைகளிலும் தாரை வார்த்தோம். பச்சை நிறைத்த அச்சித்தனுடைய உரைகளில் இருந்தும் யாம் திருமுருகன் அருள் கூர்ந்து அருள் அருள் ஆசிகளை வழங்கினோம். சித்தனே, சித்தனோடு உரையாடியவன் எம் சீடன், சித்தனோடு இணைந்து உரையாடியவன் எம் சீடன், அச்சித்தனுக்குள் இருந்து உரையாடியவன் யாமும் என்பதை யாம் திருமுருகன் பறைசாற்றி ஆற்றலாய் அகம் அகத்தில் உள்ளிருந்து உரைக்கும் ஆசிகளை எப்பொழுது புறம் திறந்து அகத்தியன் உரைத்தானோ அன்றைய நாளிலிருந்து இச்சபை மிளிரத் துவங்கி இருக்கின்றது. காண்பதற்கு கண்கொள்ளா காட்சிகளாக திகழக்கூடிய இகலோகத்தில் பஞ்ச இந்திரியங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அளவில் அமைக்கப்பட்டுள்ள அத்துணை தலங்களுக்கும் இல்லாத ஓர் உயர் உன்னத சூட்சம நிலைதனை பெற்றிருக்கும் சபை இச்சபை என்ற காரணத்தினால் யாம் திருமுருகன் அறுபடையை ஓர்படையாய் நிலைநிறுத்தி அவ்வோர்படையில் மருதமலையை ஒன்றாக இணைத்து எம் தேரோடு வந்து அமர்ந்த சபையாகும் இச்சபை என்று யாம் விளக்கி அந்நிலை விளக்கி அந்நிலை விளக்கி தன்னிலை விலக வந்து அமர்ந்திருப்போருடைய நிலைகளையும் நல்லாசிகளாய் பகிர்ந்து வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியனோடு அகத்தியனாக, அகத்திற்குள்ளிருக்கும் சித்தர்களோடு சித்தர்களாக, சிவமாக, பிரம்மனாக, பரந்தாமனாக அமர்ந்திருக்கின்றோம். யாம் திருமுருகன் சற்சங்க நிகழ்விலே வந்து இடையிடையே உரையாற்றுவோம். யாம் உரையாற்றுவோம். திருமுருகனும் வேல்தாங்கி நின்றால் திருமுருகன் அல்ல, வேல்தாங்கி நின்றால் மட்டும் திருமுருகன் அல்ல, வேலினை உள்தாங்கி நிற்பவனும் திருமுருகனே என்ற அற்புதமான ஆசிதனை யாம் உலகோர்க்கும் கலியுகத்திற்கும் இவ்வையகத்திற்கும் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் திருமுருகன் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. சரவண பவாய சண்முக பவாய கந்த பவாய கதிர்வேல பவாய பவாய என திருமுருகன் திருபடி பணிந்து திருத்தாள் பணிந்து மகத்துவம் மிக்க மகா சபை அமர்ந்த பெருமானே போற்றி போற்றி. பேராட்சி உருகின்ற சிவரூபனே போற்றி போற்றி. சிவபுத்திரனே போற்றி போற்றி. ஐயனே போற்றி போற்றி. அப்பனே போற்றி போற்றி. ஞான பண்டிதனே போற்றி போற்றி. ஞான சபை அமர்ந்து ஞான மொழி போசுகின்ற ஞானவேல் முருகனே போற்றி போற்றி என போற்றி திருபடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம்.